வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை அம்பத்தூர் பகுதியில் அமைந்துள்ள ஜெயா பார்ட்டி ஹாலில் தமிழக தன்னம்பிக்கை வெற்றியாளர்கள் வட்டம் HNF மற்றும் ACC இணைந்து நடத்திய வளமாகும் ரகசியங்கள் தொழில் முனைவோர்கள் மற்றும் புதிய தொழில் தொடங்குவர்களின் பயிற்சி வகுப்பு சிறப்பாக நடைபெற்றது. இதன் சிறப்பு அழைப்பாளராக கிரீன்வேல் சென்டர் பிரைவேட் லிமிடெடின் மேனேஜிங் டைரக்டர் திருமுருகன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மற்றும் இந்நிகழ்வினை JCI சர்வதேச பயிற்சியாளர் தன்னம்பிக்கை லெனா அவர்களின் தொழில் முனைவர் பயிற்சி வகுப்பு சிறப்பாக நடைபெற்றது. இப்பயிற்சி வகுப்பில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை பதிவு செய்தனர். மற்றும் இந்நிகழ்வின் இறுதியில் குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு விசேஷ பரிசுகளும் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
விசா பிரச்சனை, அந்த பிரச்சனை, ஏகப்பட்டது இருக்குது. சரி, இது வேண்டாம், ஊருக்கு போவோம், மேரேஜ் பண்ணணும், அது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு I return back to India. சரி, பழையபடி இங்கே வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா நான் என்னது இருந்தாலும் பழையபடி கிராமத்துக்காரனாயிரனே. மதுரையில் வீடு கிடையாது, பரமக்குடியில் வீடு கிடையாது. எங்கள் கிராமம் திருச்சாத்தநல்லூர் கிராமம். பொண்ணு போய் பார்க்குறப்பெல்லாம் இவன் கிராமத்துக்காரன், இவன் பொண்ணை எங்கே போய் வச்சுக்கிற போறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு எல்லா டிஸ்கரேஜ்மெண்ட்டு தான். சரி, மலேசியாவில் இருக்கேன்னு சொல்கிறான், பொண்ணை கொடுத்தா மலேசியா கூட்டு போயிடுவானா, மலேசியாவில் நம்ம என்ன பாடுபடுவோம்னு நமக்கு தான் தெரியும், எங்கே பொண்ணை கொடுத்தா மலேசியா கூட்டு போகிறது, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாம் தேடி கீடி பார்த்தோம். அப்புறம் எல்லாமே உனக்கு மதுரையில் வீடு இருக்கா, பரமக்குடியில் இருக்கா, அவங்க அப்பா என்ன இருக்கா, நம்ம விவசாய பேக்ரவுண்ட் ஆகி போயிட்டோமே, நமக்கு எதுக்குமே சான்ஸ் இல்லை, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட் ஆடி மாதம் 31ஆம் தேதி என் ஒய்ஃபை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணுறோம் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ரைட், ஓகே, செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி 9ஆம் தேதி எங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ரைட், கல்யாணம் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை வாழணுமே, எப்படி பண்ணுறது, அடுத்த லைஃப் போகிறோம். திரும்ப அங்கே சம்பாரிச்சதெல்லாம் எங்கள் அப்பா இருக்கிற எல்லா கடனையும் அடைச்சி கிடச்சி அவர் ஒரு மாதிரியா செட்டில் ஆகிட்டு நான் வர்றப்ப நில் அப்படின்னு.
இப்போ அடுத்ததாக நம்முடைய ட்ரெயினர் இன்ட்ரடக்ஷன். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா 25 வருஷம் ட்ரைனிங் துறையில வந்து அனுபவம் இருக்கு. கிட்டத்தட்ட 1 2 இல்லைங்க, 1000 ப்ரோக்ராம் இவர் பண்ணியிருக்காரு. 1 லட்சம் அடல்ட்ஸை ட்ரெயின் பண்ணியிருக்காரு. 50,000 ஸ்டூடெண்ட்ஸை வந்து ட்ரெயின் பண்ணியிருக்காரு. இவரோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா HR மேனேஜரா இருந்திருக்காங்க, வெல்த் அண்ட் வெல்னஸ் கன்சல்டன்டா இருந்திருக்காரு, 2 லைஃப் ஸ்கில்ஸ் புக்கோட ஆத்தர் இவரு. இவருடைய அவார்ட்ஸ் பத்தி சொல்லணும்னா JCI இந்தியால பெஸ்ட் ட்ரெயினர் ஆஸ் ரவி புரஸ்கார் என்ற அவார்ட் வாங்கியிருக்காங்க. ஸோ திருச்செங்கோடு ரோட்டரி வந்து இவருக்கு வந்து பெஸ்ட் ட்ரெயினர் அப்படின்ற அவார்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் திருச்சி வெற்றியாளர் பேரவை வந்து மகாத்மா காந்தி அவார்டு வந்து இவங்களுக்கு கொடுத்து ரெகக்னைஸ் பண்ணிருக்காங்க. இவர் வகித்துள்ள பொசிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக தன்னம்பிக்கை வட்டத்தோட ஃபவுண்டர் இவர், ஜேசிஐ சென்னை சிட்டி அப்படின்ற ஒரு கிளை அங்கத்தோட founder and managing trustee of HNF foundation, Ala training and கன்சல்டன்சியோட head trainer, இப்போ ஏசி கன்சல்டன்சியோட சீனியர் கன்சல்டன்டா அவர் வந்து இருக்காரு. எப்பவுமே நம்பிக்கை இருந்தா வெற்றி வந்துடும். ஆனா வெற்றி வேணும்னா நம்பிக்கை இருக்கவங்களுக்கு மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். ஸோ அதை முழுசா உணர்ந்து தன்னுடைய பேர்லயே தன்னம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை சேர்த்து எல்லாருக்கும் தன்னம்பிக்கை கொடுக்குற விதமா வந்திருக்க நம்முடைய இன்றைய பயிற்சியாளர் திரு தன்னம்பிக்கை லேனா அவர்களை வருமாறு அன்புடன் வருக வருக என்று வரவேற்கிறோம். Please give a big round of applause to the trainer. Thank you. நண்பர் திரு சங்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். Thank you.
அருமையான நிகழ்ச்சியில வந்திருக்கின்ற உங்கள் அத்துணை பேரையும் மீண்டும் தன்னம்பிக்கை வட்டத்தின் சார்பாகவும் HNF and ACC சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த ரொம்ப சிறப்பாக வந்து நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் வந்து ரொம்ப நமக்காக வந்து அவருடைய ஆக்சுவலாக வந்து அவரோட மகள் திருமணம் வந்து ஜூலை 7, அதற்காக பத்திரிகையெல்லாம் வச்சுட்டு பயங்கர பிஸி. பட் இருந்தாலும் சொன்ன கமிட்மெண்ட்டுக்காக அவர் ஈஞ்சம்பாக்கத்துலேருந்து நமக்காக வந்து இந்த உரையை வழங்கிட்டு போயிருக்காரு. ஸோ எல்லாம் வந்து உங்களுடைய பார்ட்டிசிபென்ட்ஸ்னால தான் அது நிறைவடைஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ முதலாவதாக வளமாகும் ரகசியங்கள் அப்படிங்கிற அந்த தலைப்பில் இன்னைக்கு ஒரு பயிற்சியானது இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க இருக்கின்றது. ஒரு சின்ன ஒரு கேள்வியோட, ஏற்கனவே இந்த தன்னம்பிக்கை வட்டம் வந்து சென்னை அம்பத்தூர்ல நடந்துட்டு இருந்திருக்கு. ஏற்கனவே இந்த ப்ரோக்ராம்ல நேரடி நிகழ்ச்சியில அட்டன் பண்ணவங்க யாராவது இருக்கீங்களா? 1 2, மற்றவங்களாம் புதிதாக வந்திருக்கீங்க. ஸோ இந்த வட்டம் வந்து ஒரு 137வது மாதத்தான நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியானது ஏற்கனவே கொரோனா காலத்துல வந்து ஜூம்ல நடந்துட்டு இப்ப நேரடி நிகழ்ச்சியா வந்து தொடங்கியிருக்கோம். இது மாதம் ஒரு முறை இந்த மாதிரி ஒரு இதே இடத்துல நடத்தலாம்னு முயற்சி பண்றோம். ஸோ எல்லாருடைய ஒத்துழைப்போட. ஓகே, ஸோ இப்போ நம்ம வளமாகும் ரகசியங்கள் தலைப்புக்குள்ளார போகலாம். ஸோ அதுதான் உங்களை இழுத்துட்டு வந்தது. ஸோ இப்போ வளமாகும் ரகசியங்கள் இந்த தலைப்பை பார்த்தோன்னே அட்டன் பண்ணணும்னு எத்தனை பேருக்கு தோணுச்சு? வளமாகும் ரகசியங்கள் தலைப்பு, very good, okay, super super, thank you. So ஏன்னா எப்பவுமே நம்ம என்ன சொல்லணும்னா, ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்னா அதை ஹீரோ யாரு, ஹீரோயின் யாரு, அதெல்லாம் தாண்டி அந்த படத்தோட தலைப்பு வந்து ஒரு 4 பேரை இன்வைட் பண்ணுச்சுன்னா இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய படங்கள். அவருடைய படங்கள் எல்லாமே வந்து தலைப்பே அவரை இன்வைட் பண்ணும், பார்க்கணும்னு தூண்டும். அந்த மாதிரி தான் தலைப்பு ஒரு பாசிட்டிவான தலைப்பு இருக்கும். ஸோ அந்த வகையில வந்து இந்த தலைப்பும் வந்து நானும் சங்கர் சாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நிமிஷத்துல டக்குன்னு வந்த தலைப்பு தான் இது. ஸோ ஒரு ரகசியங்களை வந்து வெளிப்படுத்தும் போது அது பல பேருடைய வாழ்க்கையில மாற்றங்களை காரணம் அந்த வார்த்தை தான். ஸோ என்னைக்குமே நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படின்றது தான் ரகசியம். ஸோ எவ்வளவுதான் நீங்க படிச்சாலும், எவ்வளவுதான் நீங்க வந்து ஒரு திறமைசாலியா பல நாடுகள் சுற்றுப்பயணம் பண்ணி என்னதான் போனாலும் உங்களுக்கு வாழ்க்கையில சில ரகசியங்கள் தெரியாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அடுத்து இன்னும் வாழணுங்கிற எண்ணத்தை தூண்டுறதுக்கு காரணமே இந்த தெரியாத ரகசியங்கள் தான். இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்கன்னா ஒரு கிளாப் பண்ணலாம். இந்த பாயிண்ட் வந்து கரெக்ட் சார் அப்படின்னா கிளாப் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பயிற்சி களம் மாதிரி. ஸோ இதுல வந்து நல்லா நீங்க உங்களுடைய பங்களிப்பு ரொம்ப இம்பார்ட்டண்டா நான் வந்து எதிர்பார்க்கிறேன். ஏதோ வந்தோம் உட்கார்ந்தோம் காதுல கேட்டோம் அந்த மாதிரி சொற்பொழிவு எல்லாம் கிடையாது. இது ஒரு பயிற்சி களம், ஓகேவா? ஸோ அந்த வகையில இந்த பயிற்சி வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தர இருக்கிறது. மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்திருக்கிறோம். பயிற்சி மட்டுமே மாற்றக்கூடிய சக்தி படைத்தது, மற்றதுக்கெல்லாம் வந்து மாற்றம் கொடுக்கக்கூடிய சக்தி கிடையாது. டீச்சிங் அப்படிங்கிறதுக்கும் ட்ரைனிங்க்கும் வித்தியாசம் இருக்கு. ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி, நாலாவது ஃபினான்ஷியல் கான்ஃபிடன்ஸ், அஞ்சாவது ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி, ஆறாவது ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ், ஏழாவது financial abundance. These are all the 7 stages. So இதைத்தான் நம்ம டீடைல்டாக பார்க்க போறோம், ஒவ்வொரு ஸ்டேஜஸாக பார்க்க போறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பார்க்கலாமா? Financial struggle. So இந்த 7 ஸ்டேஜஸையும் நான் என்ன பண்றேன்னா 3 பார்ட்டா பிரிக்கிறேன். பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு 3 பிரிக்கிறேன். பார்ட் 1ல இருந்து 3 ஸ்டேஜஸ் வருது, பார்ட் 2ல இருந்து 2 ஸ்டேஜஸ் வருது, பார்ட் 3ல இருந்து 2 ஸ்டேஜஸ் வருது. ஸோ இந்த பார்ட் 1 அப்படிங்கிறது வந்து financial struggle, survival, stability. So இதை பார்த்துக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு பார்ட்டா பார்க்கலாம். முதல் பார்ட், ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம், ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள். பார்ட் 1ல 1. ஓகே, நீங்க இந்த 7ல எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்கிறத நான் உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன், அது கடைசியில பார்த்துக்கலாம். உங்களுக்கு நீங்க அனலைஸ் பண்ணுங்க உங்க ஸ்டேஜை. அதாவது நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஜோசியம் பார்க்குற மாதிரி. இப்போ நீங்க கொண்டு போய் ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்துறீங்க, நம்ம வாழ்க்கை எப்படி வாழ்றோம்னு நமக்கே தெரியும். இருந்தாலும் அது அவர் வாயிலேருந்து கேட்டா கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷம். சொன்னோன்னே சொல்லுவாங்க, இவர் நல்ல ஜோசியருங்க அப்படிம்பாங்க. இவர் நல்ல ஜோசியருங்க, ஆல்ரெடி உனக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு. அவர் அந்த ஃபார்முலா தானே. அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பினான்சியல் ஸ்ட்ரகிள் உடைய ஸ்டேஜஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்களுடைய இது make little money, no savings, everyday income. அன்றாடம் அன்றாடம் நம்ம வந்து வருமானத்தை தினக்கூலின்னு சொல்லுவாங்கல்ல, தின வருமானம், தினம் தினம் அவங்களுக்கு வந்து வருமானம் வரணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து என்ன அப்படிங்கிறது அதுதான் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் இருக்கும். சார் நான் வந்து தினம் தினம் வருமானம் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் சார் அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். வராது. ஏன்னா இவங்க இருக்கக்கூடியது ஃபினான்ஷியல் செக்யூரிட்டியில இருக்காங்க. ஓகே, ஸோ செல்ஃப் டெவலப்மெண்ட் இவங்க கிட்ட தான் தன் முனைப்பு தன்மை வளர்த்துக்குவாங்க. இவங்கள மாதிரி ஆட்களை நீங்க எங்கே பார்க்கலாம்னா, இவங்களை வந்து பர்ற கிளாஸஸ் இந்த மாதிரி பிஸ்னஸ் கிளாஸஸ்க்கெல்லாம் போவாங்க. பிஸ்னஸ் கிளாஸஸ் போகணும்னாவே அது இந்த ஸ்பெஷல்ல வந்தாதான் நீங்க பிஸ்னஸ் கிளாஸ் போக முடியும். ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு 100 ருபீஸ் டிக்கெட் போட்டு நம்ம நடத்துறோம். ஓகே, இதையே வந்து ஒரு 10,000 போடுறோம்னு வச்சுக்கோங்க. இந்த டிக்கெட்டுக்கு, இந்த ப்ரோக்ராமுக்கு ஒரு 10,000 ரூபாய் போட்டோம் அப்படின்னா அது யாரால வர முடியும் அப்படின்னா பினான்சியல் செக்யூரிட்டியில இருக்கிறவங்க வருவாங்க. அந்த சார்ஜ் அமௌண்ட் வந்து அவங்களுக்கு மேட்ரே இல்லை. செல்ஃப் டெவலப்மெண்ட் ஆகணுமா இல்லையா? அப்ப செல்ஃப் டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு தயாராக இருப்பவர்கள் பினான்சியல் செக்யூரிட்டிஸ். ஸோ அடுத்ததாக பார்த்தா இன்வெஸ்ட்மெண்ட் கேஷ் ஃப்ளோ. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ வந்து எதுல வந்து கேஷ் ஃப்ளோ ஆகிக்கிட்டே இருக்கோ அதுல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதாவது தேங்கின குட்டையில போட மாட்டாங்க, ஓடுற நதியில போடணும். ரெண்டும் தண்ணி தான். ஓகே, ஸோ ரெண்டும் தண்ணி தான். ஆனாலும் இன்வெஸ்ட்மெண்ட் ஏன் நம்ம வந்து கேஷ் ஃப்ளோல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரகசியங்கள் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறது 12. இது ஒன்று தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. 12 ப்ரோக்ராம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஒரு கிளாஸில் இதை எந்த மாற்றமும் ஒரு வருஷம் ஆகும். 12 மாதம் நம்ம எடுத்துக்கலாம் உங்கள் மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு, உங்கள்கிட்ட கொண்டு வர்றது. சார் வந்து சொல்லும்போது ஒரு 5 மாதம் 5 வருடம் 5 வருடத்தில் நான் ரிசல்ட் கொடுக்குறேன். நம்ம ஒரு வருஷத்துல ரிசல்ட் கொடுக்கலாம் கமிட்டடாக இருந்தா. அப்படிங்கிறதுக்காக என்னென்னலாம் இந்த பாயிண்ட்ஸ் அப்படின்னா, இந்த பயிற்சிகள் மூலம் உங்களுடைய நிலைப்பாடு வந்து அப்கிரேட் ஆகும். ஒருவேளை நீங்க இந்த கிளாஸை மிஸ் பண்ணீங்கன்னா உங்க ஸ்டேஜ் அப்கிரேட் ஆகுமாங்கிறது தெரியாது. இரண்டாவது, உங்களுடைய மைண்ட் செட்டை ஹெல்த்தியா நீங்க வச்சிருக்க முடியும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிச் மைண்ட் செட் இருந்தால் தான் நீங்க ரிச் ஆக முடியும். வெளியில நீங்க சுத்தி வரும்போது உங்களோட rich mind set poor mind set ஆகிறதுக்கான நிறைய சூழ்நிலைகள் உங்களை சுத்தி இருக்கு. ஸோ அப்ப இந்த மாதிரி ஒரு அரங்கத்துக்குள்ளார ஒரு rich mind set people assemble ஆகும்போது உங்களோட மைண்ட் செட் வந்து ஹெல்த்தியா மாற்ற முடியும். ஓகே, ஸோ அடுத்ததாக பார்த்தோம்னா business growth in your field. உங்களுடைய ஃபீல்டுல இருந்து பிஸ்னஸ் க்ரோத் வரும். ஏன்னா அந்த மைண்ட் செட் வரும்போது உங்களுடைய பிஸ்னஸ் க்ரோத் வரும். அடுத்து personal and your team growth. நீங்க ஒரு குழுவா நீங்க இயங்குறீங்கன்னா உங்க குழுவுடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் இந்த வகுப்புகள் வருகின்ற வளமாகும் ரகசியங்கள், மிச்சம் இருக்கிற ரகசியங்கள் பயன்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான். So we believe in team work, we believe in partnership, and that's our goal. Thank you so much. Thank you, thank you.
Thank you so much. So எல்லாருமே சார் வந்து 7 ஸ்டேஜஸ் சொன்னாரு. ஸோ ஒரு ட்ரெயினருக்கான முக்கியமான ஸ்டேஜ் எது தெரியுங்களா? ஃபீட்பேக் செஷன் தான். ஸோ அழகா ஒரு 2-3 பேர் நேரம் கருதி சொன்னீங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு அனானிமஸா அவருக்கு எப்படி நம்ம பண்ண முடியும்? ஒரே நேரத்துல எல்லாரும் சேர்ந்து எப்படி ஃபீட்பேக் கொடுக்க முடியும்? நம்மளுடைய கிளாஸ் மூலியமா தான். ஸோ ப்ளீஸ் உங்க கிளாஸ் எல்லாரும் கொடுத்து பின்னாடி சார் thank பண்ணலாம். Thank you so much sir, thank you.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸோ டிடிவிவி அப்படின்றது வந்து தமிழக தன்னம்பிக்கையாளர்கள், தன்னம்பிக்கை வெற்றியாளர்கள் வட்டம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 137 மாசமா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதோட நெக்ஸ்ட் வெர்ஷன் தான் HNF அப்படின்றது, ஹியூமன் நேச்சர் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்றது. இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு ஃபோரமும் ஜாயின் பண்ணி ஏசிசி, ஸோ ஏசி கன்சல்டன்சியோட ஜாயின் பண்ணி இந்த ஒரு 12 month continuous serious program வந்து பண்றாங்க, வளமாகும் ரகசியங்கள் அப்படின்ற நேம்ல. So towards the financial freedom நோக்கி இந்த ப்ராசஸ் நடக்க போகுது. அதோட very first program, so well begin is half டன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ப்ரோக்ராம் ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் மாதிரி இல்லை, ரொம்ப அற்புதமா நடந்தது. இது நிறைய டிடிவியோட ப்ரோக்ராமை நான் வந்து அட்டன் பண்ணியிருக்கிறேன், ஒரு மெம்பரா டிராவல் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுலேருந்து ஜேசிஐல ஜாயின் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு லைஃப்ல வந்திருக்கேன். என்னோட பிஸ்னஸும் குளோரிஃபை ஆயிருக்கு. இந்த பர்டிகுலர் ப்ரோக்ராமை பத்தின ஃபீட்பேக்னு சொன்னோம்னா, ஸோ இந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் மொத்தம் 7 ஸ்டேஜ் இருக்கு, அது 3 பார்ட்டா இருக்குன்னு ரொம்ப அற்புதமா சொன்னாரு. அந்த பார்ட் 1ல வந்து வேர்ல்டு வைடு 89% பீப்புள்ஸ் கவர் ஆகுறாங்க. பார்ட் 2ல 10% பீப்புள் கவர் ஆகுறாங்க. பார்ட் 3ல தான் 1% பீப்புள் வேர்ல்டு வைடு இருக்கிறாங்கன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி சொன்னாங்க. அது வந்து ரொம்ப அற்புதமா இருந்தது. ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து கலந்துக்கிட்டவங்களோட ஃபீட்பேக்ல இருந்தே அது எங்களுக்கு ரொம்ப திருப்தியா கிடைச்சது. ரொம்ப ஹாப்பியா இருக்கு இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணதுக்கு. ஸோ தொடர்ந்து 12 மாசமும் ஒரு மெம்பராகவும், ஸோ ஒரு லைஃப் டைம் மெம்பராகவும் இதில் ஜாயின் பண்ணி பயணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப ஹாப்பியா ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you very much for the opportunity.
என் பேர் ராமலட்சுமி. நான் சென்னை அம்பத்தூர்லேருந்து வரேன். சார் லேனா சார் அவர்கள் வந்து ஒரு தன்னம்பிக்கை பயிற்சியாளர். அவர் அம்பத்தூர்ல ரொம்ப வருஷங்களா எங்களுக்கு அந்த டிடிவி தமிழக தன்னம்பிக்கை வட்டத்தில் இருக்கோம் நாங்கள். அப்போத்துலேருந்து எங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக நல்லா பழகுறது எல்லாம் பண்ணுவார். இப்போ இந்த நிகழ்ச்சி ப்ரோக்ராம் போட்டது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பணம் வந்து சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு இதுனா, பணத்தை நம்ம வந்து ஒரே தன்னம்பிக்கை மட்டும் கொடுத்துருந்தா பத்தாது, அதை வந்து எப்படி வளமாக்கணும் அப்படிங்கிற ரகசியங்கள்னு ஒரு இது சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா. அதுவே தலைப்பே வந்து ஒரு நல்ல ஒரு இதா இருந்தது. அது எப்படி ரகசியங்கள் போது யாருக்கும் காது கொடுத்து கேட்கணும்னு தான் தோணும், ஏதோ ரகசியம் சொல்றாங்க அப்படின்னு. அந்த ரகசியத்தை அவர் வெளிப்படுத்தின விதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டேஜ் சொல்லியிருக்காரு. 11 ஸ்டேஜ் வரைக்கும் ஒரு 11 மந்த்ஸ் ப்ரோக்ராம் எடுக்கணும்னு இருக்காரு. அது ரொம்ப எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் அந்த மோட்டிவேஷன், அவர் பேச பேச அந்த மோட்டிவேஷன் வந்துட்டே இருக்கு. நமக்குள்ள நம்ம அம்மா அப்பா அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, நம்ம ஹஸ்பண்ட் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்ற அந்த ஸ்டேஜ் வந்துட்டு நம்ம சொல்லணும் சொல்லணும்னு எண்ணங்கள் உருவாயிட்டே இருக்கு. எனக்கு வந்து இந்த கடன் வாங்கி அதை செய்யறது எனக்கு பிடிக்காது. எங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, கடனை வாங்கி அதை வந்து வளமாக்கி அதில் பெனிஃபிட் அடைவாங்க. எங்க டாடி அப்பா என்னன்னா, அவங்க வந்து அந்த சென்னையில முதல் பணக்காரங்க மாதிரி அவங்க நிறைய வந்து நிறைய விஷயங்களை கத்து நிறைய விஷயங்களை ஒபே பண்ணி அதுலயும் சம்பாரிச்சு பல வருடங்களுக்காக அவங்க சேர்த்து வச்சு மக்களுக்காக சேவை செய்யற மனப்பான்மை. இந்த பணத்தை வந்து நல்ல விதத்துல எப்படி பயன்படுத்தணும், எப்படி நம்ம சம்பாரிச்சாலும் அடுத்தவங்களுக்கு செய்ய முடியுன்றதை வந்து அந்த தாட் அதிகம். அதை தான் நாங்க கடைபிடிக்கணும்னு இருக்கோம் சார். ரொம்ப அருமையான ஒரு வகுப்பு இது. அது எல்லா மக்களும் இதை வந்து வச்சு பயன்படுத்தாங்க நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே அந்த இது இருக்கு, கான்ஃபிடன்ட் இருக்கு. ரீசார்ஜ் பண்ணிட்டே இருந்தாங்க. இப்ப எங்களை மாதிரி ஆட்கள்லாம் ரீசார்ஜ் பண்றதா வந்திருக்கோம். நமக்குள்ள சில நம்மளும் லோன்லி ஆயிடும் சில டைம்ல. நானும் இப்ப கான்ஃபிடன்ட் இதெல்லாம் நான் சைக்காலஜிக்கல் பண்ணா கூட எனக்கு ஒருத்தர் மோட்டிவேட் வேணும். அதனாலதான் நாங்க இங்க வந்துட்டு கொஞ்சம் நாங்களாம் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறோம். அது கேட்க கேட்க இன்னும் நம்ம 4 பேர் சொல்லியிருந்தாங்களா ஃப்ரீயா அந்த மாதிரி ப்ளசன்ட் மைண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு மைண்டா ரெஃப்ரெஷ்ஷா ஆயிட்டு போறோம். அது இன்னைக்கு நல்ல ஒரு தூக்கம் வரும். அந்த மாதிரி நம்ம நாளைக்கு நல்ல ஒரு பாசிட்டிவா சொல்லணும் அப்படின்ற ஒரு இதா இருக்கும். பாசிட்டிவ் ஃபியூச்சரை விட இன்னைக்கு இருக்கிற லைனை வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்திருக்குது. லேனா சார் அவர்களுக்கு மிக்க நன்றி. இதை தொடர்ந்து அவரை நல்லபடியா செஞ்சு நடத்தி கொண்டு வரணும்னு பாக்குறோம். நிறைய ப்ரோக்ராம் இந்த மாதிரி பண்ணணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம் சார். Thank you sir.
வணக்கம். நான் இந்த ப்ரோக்ராம்ல கலந்துருந்தேன். இந்த ப்ரோக்ராம் வந்து தமிழக தன்னம்பிக்கை வெற்றியாளர் சங்கம்னு சொல்லிட்டு, வெற்றியாளர் வட்டம் சொல்லிட்டு இந்த ப்ரோக்ராம் இது வரைக்கும் நான் கலந்தது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் முறை நான் கலந்துருந்து. நான் வந்து மந்த்லி சேலரி வாங்குறவன் தான், ஓகேங்களா. நான் என்ன ஸ்டேஜில் இருக்கிறேன், நான் அடுத்த குரோத் என்ன, அந்த மாதிரி விஷயம் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் இங்கே தான் கற்றுக்கினேன். நான் என்ன ஸ்டேஜில் இருக்கிறேன், லோனு இந்த மாதிரி விஷயம் எல்லா விஷயத்தையுமே இவங்க வந்து ஹேண்டில் பண்ணி சொல்றாங்க. நீங்க என்னென்ன இது இருக்குன்னு ஒரு ஃபார்முலா அப்ளை பண்றாங்க. ஒரு 7 ஸ்டேஜ் மாதிரி ஃபார்முலா சொல்றாங்க. அந்த ஃபார்முலாஸ் நம்மளுக்கு நம்ம எங்க இருக்கிறோம்னு சொல்லி நமக்கு விழிப்புணர்வு கொடுக்குறாங்க. நீங்க வந்து ஜென்ரலா தெரிஞ்சீங்கன்னாவே நம்ம எங்க இருக்கோம்னு தெரிஞ்சாவே அடுத்த லெவல் மூவ் பண்றது தெரியும், ஓகேங்களா. அதுவும் இல்லாம நம்ம வந்து அடிக்கடி சொல்லுவாங்க ஒருத்தர் ஒருத்தர் ஸ்கில், அதாவது நிறைய கத்துக்கின்னு அதுக்கு பணத்தை ஈட்டணும்னா நிறைய கத்துக்கினாதான் பணத்தை ஈட்ட முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயத்த நான் இங்கதான் கேட்டுக்கினேன். என் மேனேஜர்ஸ் மற்றவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஏன்னா கத்துக்கின்னு மேற்கொண்டு பணம் இம்ப்ரூவ் பண்றதுக்கு இதுக்கு ஸ்கில் வளர்த்துக்கடா வளர்த்துக்கடான்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த விஷயம் தெரியல, எப்படி மணி ஏர்ன் பண்ணவும் தெரியல. அந்த மாதிரி விஷயத்துல இருக்கும்போது நம்ம எங்க ரேஞ்சில் இருக்கோம், நம்ம லைஃப் எப்படி இப்போ அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்றது என்ற விஷயத்த இவங்க அழகா விளக்குறாங்க. ஒருத்தர் வந்து ஸ்டோரி மாதிரி சொல்றாங்க, ஒருத்தர் இன்ஃபர்மேஷனா சொல்றாங்க. இது நம்ம லைஃபுக்கே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே இதுல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் கண்டிப்பா. எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட குரோத்.